ராஜி செல்லுக்கு மீனா ஃபோட்டோ அனுப்பியிருப்பாங்க, பீச்சில் ஃபோட்டோ எடுத்த மாதிரி. அப்போ வந்து தங்கமயில் வந்து எங்கே காட்டுங்க அப்படின்னு கிச்சனில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கப்ப கேட்டுவாங்க. சரி இப்போ காட்டுவாங்க. அப்போ நல்லா இருக்குதுல்ல அப்படின்னது கோமதி வந்து அமைதியாக இருப்பாங்க. அப்போ வேகமாக வீட்டில் வந்து பாண்டியன் மாமா வந்து கேட்பார், எங்கம்மா மீனா எதுவும் ஃபோன் பண்ணா அப்படியா சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்குது அப்படின்னு கேட்டதும் அமைதியாகவே இருப்பாங்க. திடீர்னு தங்கமயில் வந்து ஃபோன்லாம் பண்ணலங்க மாமா, ஆனால் ஃபோட்டோலாம் பீச்சில் இருக்கிற மாதிரிலாம் அனுப்பி விட்டாங்க அப்படின்லாம் மாமாட்ட சொல்லிடுவாங்க. உனக்கு எதுவுமே தெரியாதா கோமதி, இந்த வீட்டில் எல்லாமே வந்து தங்கமயில் தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்குது. ராஜி டியூஷன் எடுத்தாலும் மறந்துடுற, மீனா ஃபோட்டோ அனுப்புனாலும் மறந்துடுற, நீ என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு திட்டி விட்டுறாரு. உடனே இதை கேட்ட ராஜி ரொம்ப டென்ஷன் ஆகி தங்கமயிலை கூப்பிட்டு, நீங்கள் வந்து நல்லது பண்ணுறதா நினச்சிட்டு தேவையில்லாமல் இந்த வீட்டில் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இனிமேல் இப்படி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு தங்கமயிலை கூப்பிட்டு ராஜி திட்டிடுவாங்க. தங்கமயிலுக்கு உடனே அழுகாச்சி வர்ற மாதிரி ஆகிடும். இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. ராஜி வந்து தங்கமயிலை பிடிச்சி திட்டி விட்டுருவாங்க. கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம் தான். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.